அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசித்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். சித்தர் என்பவர் யார், அவருடைய இலக்கணம் என்ன என்பதை பற்றி அந்த காலத்திலேயே நம்முடைய அகத்தியர் தன் பாட்டில் எழுதியிருக்காரு. இப்போ எல்லாருமே எங்கே பார்த்தாலும், இப்போ திருவண்ணாமலை ஒருத்தர் கிரிவலம் வரார், அங்கே பிரச்சனை பண்ணுறார், அவருக்கு சிதம்பர சித்தர்னு பேர் வச்சிடுறாங்க. இப்போ எல்லாருமே தாடி மீசை வச்சா சி சித்தர்னு பேர் வச்சிடுறாங்க. மூலிகை சித்தர், கிழக்கு சித்தர் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்க. சித்தர் அப்படின்னா யார், அவரோட தகுதி என்ன, அவருடைய இலக்கணம் என்ன, அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் என்பதை பற்றி அந்த காலத்திலேயே நம்முடைய அகத்தியர் அவர்கள் தான் பாட்டில் எழுதியிருக்காரு. ஆனால் கவனிச்சுக்க தெரியும், இல்லை ஏமாத்துறான்னு தெரியும். அதை தான் வள்ளலார் சொல்கிறாரு, வலித்தல் வேண்டாம் நீட்டல் வேண்டாங்கிறாரு. ஆச்சுங்களா? மொட்டை அடிக்காத, தாடி வைக்காதேங்கிறாரு. இப்போ கவனிங்க, சித்தரை பற்றி விளக்கத்தை, சித்தர் என்பவர் விளக்கத்தை பற்றி அகத்தியர் எழுதிய பாட்டில் விளக்கம். சித்தர் என்ற பெயரை வைத்து இருப்பவரின் வெளித்தோற்றத்தையும் உடமையும் கண்டு மயங்கி போகிறார்கள். மக் அந்த அதான் சித்தரை பெயர் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுடைய வெளி தோற்றத்தையும் தாடி மீசை உத்தராட்ச கொட்டை அப்படி காவி வேட்டி காவி சட்டை இருக்கிறவங்களும் புக்கை படிச்சிருக்கிறவங்களையும் உடைமைகளையும் கண்டு மயங்கி போகின்றார்கள். உள்ளே இருக்கும் விஷயம் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது எழுதி அந்த வார்த்தையை கவனிச்சுங்க, யாருக்கும் தெரியாது. சித்தர் என்ற என்பவர் காட்டில் திரிந்து கொண்டிருப்பார். சித்தர் என்று என்பவர் காட்டில் திரிந்து கொண்டிருப்பார், கோயில்கள் கட்டியிருப்பார், சித்தர் சிவத்தை வைத்திருப்பார், பீடம் வைத்து அமுத்தியிருப்பார், குகையில் இருப்பார், தாடி வைந்து இருப்பார், மீசை வச்சிருப்பாங்க. இவர்களாம் சித்தர் என்று இப்பவர்களை இவர்களை பார்த்து சித்தர் என்று மயங்காது, இவங்களை பார்த்து சித்தர் மயங்காத ஆச்சுங்களா சொல்றாரு. சித்தர் என்ற ஒருவர் வந்தால் சுழுமுனை எங்கே உள்ளது என்று கேள், சுழுமுனை எங்கே உள்ளது என்று கேள். ஜனித்த இடம், அந்த இடத்த சொல்றாரு. சுழுமுனை பூர்வ மத்தியத்தில் இல்லை. இப்போ யூடியூப் பேசுறவங்க எல்லாருமே சுழுமுனை பூர்வ மத்தியத்தில் இருக்காங்க, சுழுமுனை அங்கே இல்லை. அது எங்கே இருக்குன்னு சூட்சமாக தான் சொல்லியிருக்கேன், எந்த இடத்த சொல்ல மாட்டேன். மகான்களை வந்து எந்த ஞான குருவும் விஷயத்தை தான் கற்ற கலைகளை ரகசியத்தை சிஷியன் தான் சொல்லுவாங்க ஒழிய ஓப்பனாக பேச மாட்டார்கள். கவனிங்க, சித்தர் என்ற ஒருவர் வந்தால் சுழுமுனை எங்கே உள்ளது என்று கேள். ஜனித்த இடம், மரணித்த இடம், அந்த இடம்தான் சிவசக்தி சூட்சமம். அங்கதான் தெய்வம் உள்ளது. தெய்வம்னா இறைவனு பேர் தெய்வம்னு பேர் இருக்கு. அந்த இடத்திற்கு ஆதி என்ற பெயர் உண்டு. ஆதியில் இருக்கும் சுழுமுனையில் நினைவை, அந்த ஆதி என்ற இடத்துல நீ இருக்கும் இடத்தில் சுழுமுனையில் நினைவை வையுங்கிறாரு. இந்த நிலைதான், இந்த நிலை கோடியில் ஒருவர் மட்டும்தான் தெரியும். <laughs> அந்த சுழுமுனை ஆதியில தான் சுழுமுனை இருக்கு என்பதை கோடியில் ஒருத்தர் மட்டும்தான் தெரியும்னு சொல்லிட்டார். சுழி நிலை, சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம் தானேங்கிறாரு. நீ சுழியிலே மனசை வச்சா அந்த மோட்சம் கிடைக்கிறாரு. அப்ப சுழுமுனை எங்க இருக்கு?
அப்படிங்கிறத நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தியில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. இப்போ சித்தர் என்பவர் யார், அது விளக்கம் என்ன அப்படின்னா, சித்தத்தில் இருந்து உருவாகும் எண்ணங்களை யார் அடங்கு வைக்கிறார்களோ அவர்களே சித்தர்கள். சித்தத்தை தான் எண்ணம் உற்பத்தி ஆகுது, மூளையில் கிடையாதுங்க. ஐம்புலன் வழியாக எண்ணமானது சித்தத்துக்கு வந்து நல்ல மூளைக்கு போகுது. அப்போ சித்தத்தில் தான் கோடான கோடி பல கோடி ஜென்ம அழுக்கு இருக்குது. அங்கிருந்து எண்ணெய் எண்ணெய்கள் மூளைக்கு போகுது. அப்போ சித்தத்திலிருந்து உருவாகும் எண்ணங்களை யார் அடங்க செய்து அழிக்கிறார்களோ அவர்களே சித்தர்கள். நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தை கற்றவர்களுக்கு கர்ம சித்தர், யோக சித்தர், ஞான சித்தர் என்ற தகுதி உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த நம்முடைய நடத்தக்கூடிய ஆதி பிரணவாசியத்தில் அனைவருக்கும் இந்த தகுதி கிடைக்கிறது. தகுதியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.